நெஞ்சுக்குள்ளே குடியிருக்கும் நம்ம சனம் வெறித்தனம். நெஞ்சுக்குள்ளே குடியிருக்கும் நம்ம சனம் வெறித்தனம். என்ன இப்போ லோக்கலுன்னா சும்மா கெத்தா உலாத்தணும். உலாத்துறதுல தப்பே கிடையாது. ஆனால் பாதுகாப்பாக உலாத்தணும், அதுதான் முக்கியம். ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இப்போ நடந்த கூட்ட நெரிசல், சமீபத்தில் நடந்த கூட்ட நெரிசலில் இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒருத்தர் மேலே மட்டுமே தப்பு சொல்ல முடியாது. பலருடைய தப்புக்களும் அதில் இணைந்திருக்கு. நம்ம தமிழ் மக்கள் பொதுவாகவே ஒருத்தர்கிட்ட மனசை வச்சுட்டாங்க அப்படின்னா, அது தலைவர் அல்லது நடிகர் யாராக இருந்தாலும் சரி, மனசை வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்காக எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போகக்கூடிய அளவுக்கு அவங்க பாசம் வச்சுருவாங்க. ஸோ ஒரு தலைவருக்கோ ஒரு நடிகருக்கோ இல்லை ஒரு பொது பிரபலத்திற்கோ மக்கள் அதிகமாக கூடுறாங்க, கூட்டம் கூடுறாங்க அப்படின்னா அந்த கூட்டம் நடத்தக்கூடிய இடத்த வந்து தேர்வு செய்கிறது ரொம்ப முக்கியம். இதை முன்னாடியே ஒருத்தர் பண்ணி காமிச்சிட்டு போயிருக்கிறார். அதுக்கப்புறம் வரேன். இப்போ இந்த விஷயத்தில் வந்து இந்த சைடு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சூஸ் பண்ண இடத்த கொடுக்கல, அதனால தான் கட்டுறோம் இப்படி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இவ்வளோ பேர் தான் கூடுவாங்கன்னு சொன்னாங்க, 10,000 பேர் தான் கூடுவேன்னு சொன்னாங்க, இத்தனை நபர்கள் தான் வருவேன்னு சொன்னாங்க, ஆனால் நாங்கள் வந்து அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ண தவறிட்டாங்க. ஸோ இப்படி வந்து ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் அந்த நடந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்றுக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. நான் இல்லை நீ, நீ இல்லை நான், அப்படி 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 தான் போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து ஒருத்தர் மேலே தப்பு சொல்ல முடியாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தர் மேலே மட்டுமே சொல்ல முடியாது, எல்லாரையும் தான் இதில் சொல்ல முடியும். காரணம் ரசிகர்கள் உட்பட பொதுமக்கள் உட்பட. ஏன் அப்படின்னா ரொம்ப அதாவது நான் இப்போ ஒரு கோயிலுக்கே போகிறோன்னா வச்சுக்கோங்க, அந்த கோயிலில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குன்னா கூட அந்த கோயிலுக்கு போய் அப்படி சாமி கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சாமியை வந்து நம்ம எங்கே இருந்தாலும் கும்பிடலாம். சாமி கும்பிடணும் கண்டிப்பாக, அது அவசியம், எங்கே இருந்தாலும் கும்பிடணும். ஆனால் ஒரு உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல போய் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே கும்பிட முடியும், இல்லை தூரத்துல இருந்தே கூட கும்பிட முடியும். இது ஆன்மீக விஷயத்தில். ஆனால் அரசியல் விஷயத்தில் இல்லை ஒரு பொது நிகழ்ச்சியில் ஒரு நகைக்கடை திறக்கிறதுக்கு அரசு நடிகர்கள் அரசியல்வாதிகள் வர்றாங்க. இப்போ எதுக்குனாலும் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கா, அதில் வந்து பல பேருடைய பங்களிப்பு எல்லாம் இணையும் பொழுது தான் அதை வந்து சரியாக நடத்த முடியும், சரியாக அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போக முடியும். நான் முதலே சொன்னேன்ல, ஏற்கனவே ஒருத்தர் வந்து இதை மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கிறாரு, சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு காமிச்சிருக்காருன்னு. அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் தான்.
முதல் மாநாடு 2005 செப்டம்பர் 14 மதுரையில் நடத்தினார். 24 முதல் 25 லட்சம் பேர் கூடினதாக தகவல்கள் வருது. அப்போ அந்த 24 லட்சம் பேர் 25 லட்சம் பேர் கூடியிருக்கிறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒருத்தராவது இறந்தாங்களா? எந்த ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டதா? இல்லை யாருக்காக அடிபட்டுச்சா? எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலை. ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சா இல்லையா? ஏன்? காரணம், ஃபஸ்ட்டு பாயிண்ட் லொக்கேஷன். எந்த இடத்தை தேர்ந்தெடுக்கணும்? ஒரு அரசியல்வாதியோ ஒரு நடிகரோ ஒரு பொது பிரபலமோ அவர்களை தேடி அவர்கள் மீது உள்ள ஆர்வத்திலையும் அன்பிலையும் இத்தனை மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு அத்தனை பேரையும் தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு இடத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும். கரெக்டாக vijayakanth அவர்கள் அதை தேர்ந்தெடுத்தாங்க. கரெக்டாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அது நடந்துச்சு, அந்த மாநாடு நடந்துச்சு. அது மாதிரி ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கணும். அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து எத்தனை மக்கள் வந்தாலும் லட்சக்கணக்கில் வந்தாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு தேர்ந்தெடுக்கணும். சரிங்க, நாங்கள் தேர்ந்தெடுத்தோம், ஆனால் அவங்க தான் கொடுக்கல அப்படின்னு ஒன்று வருது இல்லை. அங்கே என்ன காரணம் நமக்கு தெரியாது. அது அது வந்து சட்டம் ஒழுங்கு சம்மந்தப்பட்ட காரணமாக இல்லை வேறு எதுவும் காரணமாக நமக்கு தெரியாது. ஸோ அவங்க ஒரு இடம் அதை கொடுக்கல, வேறு இடத்த சூஸ் பண்ணி இந்த இடத்துல நடத்திக்கோங்க அப்படின்னாங்கன்னா, கொடுக்குற எந்த இடத்த கொடுக்குறாங்களோ அந்த இடத்தை மாற்றாக இன்னொரு இடம் கொடுப்பவர்கள் அந்த இடத்தையும் மக்கள் வந்து அதிகமாக கூடும் இடமாக, மக்கள் அதிகமாக வந்து சேர்ந்தாலும் தாங்கக்கூடிய இடமாக மாற்று இடத்தையும் கொடுக்கணும். ஒரு இடம் இருக்குது, இந்த இடத்துல வந்து இவ்வளோ பேர் மக்கள் கூடுவாங்க, நான் வந்து அதுக்கு நம்ம அதை கேட்குறோம், அவங்க கொடுக்கல, மாற்ற இன்னொரு இடம் சொல்கிறாங்க. அந்த இடத்த வந்து மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடமா சூஸ் பண்ணி அதை கொடுக்கணும். இல்லை நமக்கு கேட்குறாங்க, இவங்க சொல்கிறாங்க நாங்கள் கேட்டோம் எத்தனை பேர் வருவாங்க, 10,000 பேர் வருவாங்க. காது குத்து, இது சிரிப்பா இல்லையா? 10,000 பேர் வருவாங்க, 10,000 பேராக வருவாங்க. ஒரு பிரபலத்துக்கு, ஒரு பிரபலம் ரொம்ப மக்களால் இருக்க ரொம்ப கொண்டாடப்படுற ஒரு பிரபலத்துக்கு 10,000 பேர் மட்டும்தான் வருவாங்களா? நிறைய பேர் வருவாங்க. இது நம்ம ஒரு அடிப்படை காமன் சென்ஸ் இருக்கிறவங்களுக்கே அது தெரியும். 10,000 ரூபா 10,000 பேர்லாம் கூட மாட்டாங்க, அதுக்கு மேலேயே வருவாங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ படித்தவர்கள் இப்படி நிறைய பேர் இருக்கிற இந்த நாட்டில் அது ஏன் தோணாமல் போச்சு? சரி, 10,000 பேர் கூடுறாங்க. ஆனால் நம்ம யோசிச்சு இந்த மாதிரி அடிப்படையாக யோசிச்சு, ஓகே இது வந்து ஒரு பிரபலமாக இருக்குது, இவங்களை தேடி இவங்க சொல்கிறாங்க 10,000 பேர் தான் கூடுவேன்னு சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க 10,000 பேர்த்த கூடுவேன்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் இந்த இடத்த கொடுத்தோம், ஆனால் அவங்க ஆர்கனைஸ் பண்ண கண்ட்ரோல் பண்ண அவங்க தான் தவறிட்டாங்கன்னு இவங்க அவங்கள சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களே 10,000 பேர் தான் கூடுவாங்க கேட்டால் நம்ம ஒரு உத்தேசமாக ஓகே 10,000 இல்லை இது கூடயே கூட்டம் வரும், அப்போ அந்த இடத்த வந்து இந்த இடம் சரிப்பட்டு வராது உங்களுக்கு, நாங்கள் இந்த இடம் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து மாற்று இடத்த அவங்க சூஸ் பண்ணணும். இந்த இடத்த வச்சுக்கோங்க, இந்த இடத்துல வந்து லட்சம் பேர் கூடினாலும் பிரச்சனை இல்லை, இந்த இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு மாற்று இடம் கொடுக்கணும். இது ஒரு பக்கம் நடந்திருக்க வேண்டியது. இன்னொரு பக்கம் தக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்கணும். இவ்வளோ பேர் பிரபலங்க, ஒரு பிரபலமாக இருக்கிறாங்க, இவங்களை இதில் இவ்வளோ பேர் தேடி வருவாங்க கண்டிப்பாக. அப்போ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும், பாதுகாப்புகளை கோரி இருக்கணும், இவங்களும் கொடுத்துருக்கணும். என்ன பேரிகார்டு. இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் வராரு, இல்லை வந்து ஒரு சிஎம் வராங்க, ஒரு ரோட்டில் நடந்து போகிறாங்க, காரில் போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு டிராஃபிக்கை வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்களா இல்லையா? எத்தனை லட்சம் பேர் கிராஸ் பண்ணிட்டு இருக்கிற டிராஃபிக்கை ஒரு குறிப்பிட்ட டயத்தில் அந்த இடத்துல உள்ளே என்ட்ரு ஆகாத அளவுக்கு பண்ணுறாங்களா இல்லையா? அது மாதிரி இந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு பலம், ஒரு நிர்வாக திறமை, ஒரு சிந்தனை வேணும். சொல்கிறது ஈஸி தான், யாரும் சொல்லிடலாம். இப்போ நான் கூட ஈஸியாக சொல்லிடலாம். அதை செயல்படுத்துறதுல ரொம்ப கடினம் தான். ஆனால் திட்டமிட்டால் அது நடக்கும். திட்டமிட்டு எல்லோரும் ஒருங்கிணைந்து அதை ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி அதை பண்ணாங்கன்னா கரெக்டாக இது நல்லபடியாக நடத்தலாம். இப்போ ரெண்டு சைடு இப்படி சொல்கிறாங்க. இப்போ ஏற்கனவே vijayakanth sir வந்து பண்ணி காமிச்சிட்டார். அந்த மாதிரி ஒரு கூட்டம் 24 லட்சம் பேர், 25 லட்சம் பேர் அந்த கூட்டத்தை எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் நல்லபடியாக நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி காமிச்சார். 2005லேயே இதை செஞ்சு காமிச்சார். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க சொல்கிறாங்க, இவங்க நாங்கள் இந்த இடம் கேட்டோம், அவங்க அந்த இடம் கொடுத்தாங்க, இப்படி ஆயிடுச்சு, அவங்க இப்படி ஒருத்தர் மாற்றி சொல்லிட்டு இருக்காங்களே, இதுக்கு பெட்ரு இன்னொரு வழி. அதையும் அவர் சொன்னது தான், vijayakanth sir செஞ்சு காமிச்சது தான். என்ன, ஊருக்குள்ளே நடத்தினாரா? முதல் மாநாடு மதுரைக்கு ஊருக்குள்ளே நடத்தினாரா? ஊருக்கு கொஞ்சம் அவுட்டரில் தானே நடத்துனாங்க. அது மாதிரி எந்த மக்கள் அதிகமாக கூடுவாங்கன்னு தெரிஞ்சால் அப்போ என்ன பண்ணணும்? ஊர் விட்டு ஊர், ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடைப்பட்ட இடைவெளி இருக்குது பாருங்கள். அந்த இடைவெளியில் பொதுவெளி இருக்கும், புறம்போக்கு நிலம் இருக்கும், அரசு புறம்போக்கு நிலம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலத்தை சூஸ் பண்ணி, இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்துல கொண்டு போய் அந்த மீட்டிங்கை வைக்கணும். அது சாதாரண அப்படி ஒரு 10 நிமிஷம் மீட்டிங்காக இருந்தாலும் சரி, ஒரு 1 மணி நேரம் மீட்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை 3 மணி நேரம் 6 மணி நேரம் மீட்டிங்காக இருந்தாலும் சரி, எந்த மீட்டிங்காக இருந்தாலும் சரி, mini meeting or mega meeting எதுனாலும் சரி, மக்கள் அதிகமாக கூடுவாங்க, இவங்களுக்கு இந்த பிரபலத்துக்கு அதிகமாக கூடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அந்த மீட்டிங்கை ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் அவுட்டரில் நடத்தணும். vijayakanth sir பண்ணி காமிச்சிருக்காரு. மதுரை அவுட்டரில் அந்த மைதானத்தில் சூஸ் பண்ணி அவர் வந்து அதை செஞ்சு காமிச்சார். அந்த மீட்டிங் முதல் மாநாடு மீட்டிங் பண்ணார். அதே மாதிரி எல்லா அரசியல் கட்சிகளும் இதை ஃபாலோ பண்ணலாம். அதுலேயும் முக்கியமாக பிரபலங்கள், மிக பிரபலமாக இருக்கிற நபர்கள்லாம் இதை பண்ணலாம். இந்த மாதிரி ஆகாது, இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காது. இதான் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தாங்க. ஒன்று வந்து பிளானிங் ரொம்ப முக்கியம், இடத்த சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ரெண்டு தரப்புமே இடத்த சூஸ் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நமக்கு இவ்வளோ கூட்டம் கூடுவாங்கன்னு ஒரு குத்து மதிப்பாக யாருனாலும் சின்ன பையன் கூட சொல்லிடுவான். அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரி ஒரு இடத்த சூஸ் பண்ணி இது பண்ணியிருக்கணும். ஒன்று ஊருக்குள்ளே அந்த இடம் அமைஞ்சிருக்கணும். ஊருக்குள்ளே அந்த மாதிரி இடம் அமையலையா பெட்டர் ஊருக்குள்ளே விட. ஏன்னா ஊருக்குள்ளே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையாக போயிட்டுருப்பாங்க, வந்துட்டுருப்பாங்க. ஒரு சில பேர் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டுருப்பாங்க, சில பேர் கோயிலுக்கு அமைதியாக போயிட்டுருப்பாங்க, சில பேர் என்டர்டைன்மெண்ட் போயிட்டு, சில பேர் ஃபேமிலியாக எங்கேயாவது போயிட்டுருப்பாங்க, வந்துட்டு இருப்பாங்க. ஸோ ஊருக்குள்ளே இந்த இதே வச்சுக்கக்கூடாது. எதை வச்சு சொல்கிறேன்னா, இப்போ லாரிக்கு ஒரு ரூல் இருக்குல்ல, காலையில் 7 மணிலேருந்து நைட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் 10 மணி வரைக்கும் நினைக்கிறேன். இந்த டைமுக்குள்ளே வந்து ஊருக்குள்ளே வந்து லோடு ஏற்றிக்கிட்டு லாரி வரக்கூடாது, அதுக்கு மேலே தான் லோடு ஏற்றின லாரியை ஊருக்குள்ளே வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரூல்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ரூல்ஸ் வந்து இந்த அரசியல் கூட்டங்களுக்கும் வைக்கணும். என்ன அப்படின்னா மக்கள் டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஊருக்கு எல்லாமே பைபாஸ் மாதிரி பைபாஸ்லேயே போய் அந்த அவுட்டர்லேயே போய் மீட்டிங் கேட்குறவங்களாம் அங்கே போய் பார்த்துக்கோங்க. உங்கள் பிரபலத்தை, உங்கள் தலைவரை, உங்கள் நடிகரை, யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சமான அவங்கள வந்து ஊருக்கு அவுட்டரில் போய் பாருங்கள். ஊருக்கு அவுட்டரில் வருவாங்க. இந்த ஊரோட எல்லையில் வந்து நிற்பாங்க. இந்த எல்லை ஒன்று கிழக்கு எல்லை, இல்லை மேற்கு எல்லை, வடக்கு எல்லை, இல்லை தெற்கு எல்லை, ஊரோட எல்லையில் அவுட்டரில் அந்த மீட்டிங் நடத்துகிற மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. எல்லைக்கு அப்பாற்பட்டு ஒரு இல்லை அந்த இடத்துல கிடைக்கலன்னா ஒரு ஊரு டு இன்னொரு ஊருக்கு இடைப்பட்ட இடைவெளியில், அந்த மாதிரி ஒரு ஊரு டு இன்னொரு ஊருக்கு இடைப்பட்ட இடைவெளியில் இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலத்தில் கூட அதை யூஸ் பண்ணலாம். அதை மீட்டிங்காக யூஸ் பண்ணலாம். விவசாய நிலங்களை யூஸ் பண்ணக்கூடாது. விவசாய நிலங்களை ஒரு 10 ஏக்கரு 20 ஏக்கரு ஆள்கள்கிட்ட வாங்கி அந்த இடத்துல மீட்டிங் போடுறேன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. தயவுசெய்து விவசாய நிலத்தை பால்படுத்தாதீங்க. ஒரு புறம்போக்கு நிலம் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. எந்த ஊர்லேயும் ஒரு ஊர் விட்டு ஊர் விட்டு ஊர் நடுவில் இடப்பட்ட பகுதியில் புறம்போக்கு நிலங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணணும். அந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்துல மக்கள் விருப்பம் உள்ளவங்க, ரசிகர்கள் வந்து ரசிகர்களாக இருக்கட்டும், ஒரு தலைவர்கள் யாராக இருக்கட்டும், என் மனசுக்கு பிடிச்ச மிகப்பெரிய பிரபலங்கள் யாராக வேணால் இருக்கட்டும், அவங்கள பார்க்குறதுக்கு ரசிகர்கள் மனசு வச்சுட்டாங்க, இல்லை இப்போ மக்கள் மனசு வச்சுட்டாங்க அப்படின்னா எந்த தூரத்தையும் தூரம் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா ஒரு ஊரில் நடக்கிற மீட்டிங்க்கு பல மாவட்டங்கள்லேருந்து வர்றாங்கல்ல, ஊர் விட்டு ஊர் இல்லை, மாவட்டம் விட்டு மாவட்டம், பல மாவட்டங்கள்லேருந்துலாம் வர்றாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த ஊரோட எல்லைக்கு வரமாட்டாங்களா? அந்த ஊரோட அவுட்டரில் ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடைப்பட்ட அந்த இடத்துல வரமாட்டாங்களா? கண்டிப்பாக வருவாங்க. ஸோ இதனால் என்ன நடக்கும்னா, ஊருக்குள்ளே நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், ஒரு செயல்பாடுகள், மருத்துவமனை, கோயில், அப்புறம் ஷாப்பிங்கு, இந்த மாதிரி மக்களுடைய அவங்க செயல்பாடுகள் எதுவும் டிஸ்டர்ப் ஆகாது. அவுட்டரில் வைக்கும்போது இந்த உள்ள ஊருக்குள்ளே வேலை இருக்கிறவங்க யாரும் அங்கிட்டு போக மாட்டாங்க. இவங்க இவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க அந்த ரசிகர்கள், அந்த தலைவரையோ அந்த தொண்டர்களோ, தலைவரை தொண்டர்களோ இல்லை பிரபலத்தை ரசிகர்களோ வந்து அவங்க ஆர்வம் இருக்கிறதுனால எவ்வளோ தூரம்னாலும் கடந்து போய் அந்த அவுட்டரில் போய் பார்த்துக்கிடுவாங்க. ஸோ அதனால் அவுட்டரில் வைக்கிறது பெட்டர். vijayakanth sir ஏற்கனவே பண்ணி காமிச்சிட்டார். அந்த மாதிரி அவுட்டரில் வைக்கணும். இல்லைன்னா ஊருக்கு அந்த இடத்த ஊரோட எல்லையில் கிடைக்கலையா, ஒரு ஊருக்கும் அந்த ஊருக்கும் அடுத்த ஊருக்கும் இடைப்பட்ட பகுதியில் எங்கே புறம்போக்கு நிலம் இருக்குதோ அந்த இடத்துல மீட்டிங் வைக்கணும். இது லொக்கேஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா அத்தனை மக்களையும் எந்த ஒரு உயிர் பாதுகாப்பு சேதாரமும் இல்லாமல் அவங்கள வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த அந்த இடத்தோட கெப்பாசிட்டி இருக்கணும். அந்த இடத்தோட கெப்பாசிட்டி இருக்கணும். அது ஸோ வந்து லொக்கேஷன் ரொம்ப முக்கியம்.
இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் எந்த ஒரு யாரும் யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது முதல்ல. ரெண்டாவது பாதுகாப்பு. பாதுகாப்பு பேரிகார்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேரிகார்டு போட்டு தகுந்த போலீஸ் பாதுகாப்புகள் எல்லாம் கரெக்டாக போட்டு, அந்த எப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் வந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ தூரம் ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு க்ரௌடு வந்து இத்தனை அடிக்கு மேலே வரக்கூடாது, இத்தனை அடிக்கு மேலே க்ரௌடு வரக்கூடாதுன்னு அந்த ஒரு இடம், ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் வர்றது அனுமதிக்கிறது இல்லைல்ல ஒரு மீட்டிங்கில், பெரிய பெரிய மீட்டிங்லாம். அதே மாதிரி ஒரு லொக்கேஷன் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி அந்த இடத்துல வந்து பாதுகாப்பும் ஒரு குறிப்பிட்ட அடிக்கு மேலே தொண்டர்களோ ரசிகர்களோ யாரோ வந்து அவங்க தலைவர்களையோ பிரபலத்தையோ போய் பக்கத்தில் போகக்கூடாது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில பாதுகாப்புகள் பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி வந்து நெரிசலில் சிக்கி வரக்கூடிய பிரச்சனையும் வராது. ஸ்டேஜ் மேலே ஏறி அந்த தலைவரை போய் டிஸ்டர்ப் பண்ணி அதை அவரை சுற்றி இருக்கிற பாடி கார்ட்ஸ் அந்த அந்த தொண்டரையோ ரசிகரையோ தூக்கி வெளியில் தூக்கி போட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ இதில் வந்து அரசாங்கத்தினுடைய பங்களிப்பும் இருக்குது, அந்த பிரபலத்தினுடைய நிர்வாகிகளினுடைய பங்களிப்பும் இருக்குது. அதே மாதிரி மக்களுக்கும் கொஞ்சம் அறிவு வேணும். ஏன்னா அறிவுனா பக்குவம் வேணும். அறிவு இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாம் அறிவாளிகள் தான். எந்த விஷயத்தில் அறிவு வேணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு உயிர் பாதுகாப்பு விஷயத்தில் அறிவு வேணும். அதை தான் நான் சொன்னேன், அறிவே இல்லைன்னு யாரையும் நான் சொல்லலை. உயிர் பாதுகாப்பு விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அறிவோடு நடந்துக்கணும். உணர்ச்சி வசப்படாமல், உணர்ச்சிக்கு இடம் கொடுத்துடாம, உணர்ச்சி பொங்க வச்சிடாம, பொங்கிடாமல் பார்த்துக்கணும். நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன், சாமியே ஆனாலும் கூட்ட நெரிசலாக இருந்தால் கொஞ்சம் தள்ளியே நின்று கும்பிட்டுட்டு வாங்க. அதே மாதிரி தலைவராகவே இருந்தாலும் பிரபலமாகவே இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது ஒன்று தான், நேரில் பார்க்குறது ஒன்று தான். ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் எது முக்கியம்? உயிர் இருந்தால் தானே அந்த தலைவரையோ பிரபலத்தையோ நம்ம மேற்கொண்டு பார்க்க முடியும், எதுவும் ரசிக்க முடியும், கேட்க முடியும், எதுனாலும் ஐம்புலன்கள்னால எந்த ஒரு அனுபவத்தையும் அனுபவிக்க முடியும். ஸோ அதனால் வந்து பாசம் நேசம் தமிழர்கள் இயல்பாகவே வச்சுட்டாங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போவாங்க, அது உண்மைதான். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொண்டர்களும் மக்களும் ரசிகர்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ஓவராக பொங்காமல் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து யதார்த்தத்தை ப்ராக்டிக்கலாக ஃபீல் பண்ணி ப்ராக்டிக்கலாக எது சாத்தியமோ அதை கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம், ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு தொண்டரோ ஒரு ரசிகரோ யாரோ சொல்கிறாங்க, என்னுடைய ரிலேட்டிவ் வந்து அவருடைய புதுசாக கல்யாணம் ஆன பையன் ஒரு வருஷம்தான் ஆகுது, இன்னும் வந்து பிள்ளைய கூட பார்க்க வரல, பிறந்த குழந்தைய, ஆனால் இவர் பார்க்குறதுக்காக வந்து இப்படி மாட்டிக்கிட்டு இறந்துட்டான் இப்படிலாம் சொல்கிறாங்க. இதுக்கு அந்த தலைவர் என்ன பதில் சொல்ல போகிறாரு அப்படின்லாம் கேட்குறாங்க. ஒரு நியாயமான கேள்வி தான். ஆனால் வந்து அதில் தலைவர் ஒரு ஒரு குறிப்பிட்ட பிரபலத்தை மட்டுமே நம்ம சொல்ல முடியாது. தப்பு வந்து எல்லார் மேலேயும் இருக்குது. ஒரு பக்கம் கரெக்டான லொக்கேஷன் கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்கணும்.
கிடைக்கலையா வேறு ஒரு லொக்கேஷன் பாதுகாப்பானதாக சூஸ் பண்ணியிருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ள ஊருக்குள்ளே எந்த இதையும் இப்போ இந்த மாதிரி பிரபலங்கள் கூட்டுறாங்க அப்படின்னா, பிரபலங்கள் வர்றாங்கன்னா அந்த இடத்த சூஸ் பண்ணாமல் அவுட்டரில் பண்ணணும், முதல் விஷயம். ரெண்டாவது, பாதுகாப்பு ஏற்பாடு. அப்படியே லொக்கேஷன் சூப்பராகவே இருந்தாலும், ஒரு 30 லட்சம் மக்கள் வந்தாலும் தாங்குங்கிற ஒரு நிலைமை இருந்தாலுமே, பாதுகாப்பு, பேரிகார்டு, போலீஸு எல்லாமே வந்து கரெக்டாக எப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்தால் எந்த அளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணி மக்களை வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கிட்டு வர விடாமல் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களோ, ஒரு பாதுகாப்பு பண்ணுறாங்களோ அந்த மாதிரி பண்ணணும் பாதுகாப்பு ஏற்பாடுகள். இன்னொன்று, தொண்டர்களுக்கோ ரசிகர்களுக்கோ கொஞ்சம் எமோஷ்னல் விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் வேணும். போய் ஓவராக போய் அங்கே போய் விழுந்து அந்த சம்மந்தப்பட்ட பிரபலத்தையோ தலைவரையோ போய் டிஸ்டர்ப் பண்ணி அவங்களுக்கும் இடைஞ்சல் ஏற்பண்ணவும் வேண்டாம், தானும் போய் இந்த மாதிரி நெரிசலில் மாட்டிக்கிட்டு இறக்கவும் வேண்டாம். ஸோ கொஞ்சம் எமோஷனல் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு, ஓகே, என்ன இப்போ தான் டெக்னாலஜி வந்துருச்சுல்ல, நீங்கள் நேரில் பார்த்தா தான் பார்க்க முடியுமா? டிவியில் அதே இதை இன்னும் க்ளோஸ்அப்பில் ஜூம் பண்ணி கூட போய் பார்க்கலாம். நீங்கள் அதுவும் மொபைலில் இன்னும் ஜூம் பண்ணி கூட நீங்கள் அந்த உங்களுக்கு பிடிச்ச தலைவரை பார்க்கலாம். அவங்க சொல்கிற பேச்சை நேர்லையாவது ஒரு இடம் தான் பேசுவார். நீங்கள் ஆடியோலையோ மொபைல்லையோ டிவிலையோ நான் ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி திருப்பி திருப்பி கேட்கலாம். நான்லாம் ஒரு படத்தை 6 மணி நேரம் பார்ப்பேன். மொபைலில் பார்த்தேன், சாரி மொபைலில் பார்க்க மாட்டேன், இதில் பேர் என்ன, டெக்கு ஆடியோ VCD player போட்டேன்னு வைங்களேன், ஒரு சிடி வந்து ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் கூட பார்ப்பேன் சில படம். ஏன்னா அந்த காட்சியை திருப்பி திருப்பி பார்க்குறது, அந்த ஆடியோவை திருப்பி திருப்பி கேட்குறது. ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சுல்ல, இருக்குல்ல. முன்னாடி தான் வந்து முடியாது, நம்ம போய் பக்கத்தில் போய் தான் நேரில் பார்த்தா தான் உண்டு, நேரில் கேட்டால் தான் உண்டு அப்படின்ட்டு இருக்குது. இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் அந்த தலைவரை, எந்த தலைவர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள நேராக நல்லா பார்க்கலாம். திருப்பி திருப்பி அவர் பேசுகிறத திருப்பி திருப்பி போட்டு கேட்கலாம். நேரில் கூட அவர் திருப்பி திருப்பி சார் சொல்லுங்கள், இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் சார், இன்னொரு வாட்டி சொல்லுங்கன்னு சொல்லி எத்தனை வாட்டி கேட்பீங்க? 1000 வாட்டி கேட்டால் கூட அவர் என்ன டயர்ட் ஆயிடுவார். ஆனால் மொபைல்லையோ இப்போ தான் யூடியூப் அது இதுன்னு வந்துருச்சுல்ல, சோஷியல் மீடியா நிறைய வந்துருச்சுல்ல, அதுலேயோ இல்லை டிவிலேயோ இதெல்லாம் போட்டு கேட்கும்போது எத்தனை வாட்டி வேணாலும் போய் கேட்டுக்கலாமே. இருந்தாலும் ஒரு ஆர்வம், நேரில் பார்த்துட மாட்டோமா, நமக்கு பிடித்த அந்த நபரை நேரில் பார்த்துட மாட்டோமா, கண்ணால் பார்த்தா மட்டும் போதாது, இன்னும் சில பேருக்கு தொட்டு பார்க்கணும், இன்னும் சில பேருக்கு கட்டி பிடிச்சி பார்க்கணும், சில பேருக்கு முத்தம் கொடுத்து பார்க்கணும், இப்படிலாம் ஆசை இருக்கும். என்ன செய்ய, ஒருத்தர் தானே இருக்கார். அதாவது ஒரு உங்களுக்கு பிடித்த தலைவர், இவருன்னு சொல்ல, எவர் அவர் இவர் அவருன்னு சொல்ல, உங்களுக்கு பிடித்த நபர், தலைவர், அரசியல் தலைவரோ சினிமா இதோ யூனிக் ஒருத்தர் தானே, உலகத்தில் அவர் ஒருத்தர் தானே இருக்கார், வேறு இன்னொருத்தர் மாற்று கிடையாதுல்ல, இன்னொரு அல்டர்னேட்டிவாக உங்களுக்கு பிடித்த அதுக்கு அவருக்கு ஈக்குவலாக இன்னொருத்தர் கிடையாதுல்ல, அவரை மாதிரி இன்னொருத்தர் கிடையாதுல்ல. அது உண்மைதான், அது அப்படி தான் இருக்கும். பட் புரிஞ்சுக்கணும், ப்ராக்டிக்கலை புரிஞ்சுக்கணும், யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும், கண்ட்ரோல் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் எமோஷ்னல் மெச்சூரிட்டி வேணும். அதுதான் நான் சொல்லுவேன். எமோஷ்னல் மெச்சூரிட்டி, உணர்ச்சி பூர்வமான ஒரு பக்குவம் வந்து வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சில விஷயங்களை வந்து தவிர்க்க முடியும்.
பொது வாழ்க்கையில் மட்டும் இல்லை, பர்சனல் தனிப்பட்ட வாழ்க்கையிலையுமே எமோஷ்னல் மெச்சூரிட்டி ரொம்ப முக்கியம். நம்ம உணர்ச்சி வசப்பட்ட நிலைக்கு போனோம் அப்படின்னா அங்கே புத்தி சரியாக வேலை செய்யாது. அங்கே அவ்வளோ தூரம் வந்து நிதானமாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியாது, ஈஸியாக ஹேண்டில் பண்ண மாட்டோம். ஸோ வந்து உணர்ச்சி விஷயத்தில் வந்து கொஞ்சம் ரொம்ப கவனம். நீ சொல்கிறது ஈஸி, செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் அறிவோட பலத்தை கூட்டிட்டோம், உணர்ச்சியோட பலத்தை குறைச்சிட்டோம் அப்படின்னா அந்த அந்த பேலன்ஸ் வந்து ஈஸியாக பண்ணிட முடியும். ரசிகர்களும் தொண்டர்களும் வந்து அந்த மாதிரி எல்லாருமே வந்து எமோஷனல் மெச்சூரிட்டியாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு, ரசிகர்களுடைய உணர்ச்சி கொந்தளிப்பெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தலைவர்கள் தான் என்ன பண்ணணும், தலைவர்களும் அரசும் தான் என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஓகே இவங்க இப்படி தான் இருப்பாங்க, பொங்கத்தான் செய்வாங்க, அப்போ இவங்களை என்ன பண்ணணும், நாம தான் இவங்களை பாதுகாப்பாக கொண்டு போகணும், வழி நடத்தணும், பாதுகாப்பாக வச்சுருக்கணும் அப்படின்னு இதனுடைய முக்கிய பொறுப்பு தொண்டர்களை விட, தொண்டர்களுக்கு செல்ஃபாக வேணும், எமோஷனல் மெச்சூரிட்டி கண்ட்ரோலிங் வேணும். அப்படி எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து உணர்ச்சி வசத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா உணர்ச்சியை மையப்படுத்தி தானே, உணர்ச்சியை வச்சு தானே, உணர்ச்சியை மூலதனமாக வச்சு தானே அரசியலும் சினிமாவும் நடக்குது. ஏன்னா நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு கைத்தட்டுறதுல தான் அங்கே காசு அங்கே அவங்களுக்கு போய் சேருது. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு குத்துற ஓட்டில் தான் 5 வருஷம் ஆட்சி நடக்குது. ஸோ வந்து இந்த உணர்ச்சி வசப்படுற விஷயத்தில் வந்து தமிழன் வந்து கேட்கவே வேண்டாம். ஆரம்பத்துலேருந்து இப்போ இல்லை, இந்த பல வருஷம் பல நூற்றாண்டுகளாக அவன் பொங்கிட்டு தான் இருக்கான். கொஞ்சம் அறிவு வசப்படணும். உணர்ச்சி வசப்பட, உணர்ச்சி ரொம்ப முக்கியம்தான், அது இல்லை. அதே நேரத்தில் அறிவு வசப்பும் பட்டு கொஞ்சம் யோசிச்சான்னா நல்லாயிருக்கும். ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் அது அந்த அந்த பரிணாமத்துக்கு அவன் எப்போ வருவான்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் நிர்வாகத்தில் இருக்கிறவங்களும் வழிநடத்தி செல்கிற தலைவர்களும் தான் அதை வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு தொண்டர்களை விட இருக்கிறது. அதனால் தலைவர்களும் பிரபலங்களும் இன்னொரு பக்கம் அரசாங்கமும் இணைந்து தான் இவங்களை வந்து பாதுகாப்பாக வழிநடத்தி செல்ல முடியும். அதனால் முக்கிய பங்களிப்பு கூட்டம் நடத்துபவர்களுக்கும் கூட்டத்தை அனுமதி வழங்குபவர்களுக்கும் முக்கிய பங்களிப்பு இருக்கிறது. அவங்க தான் என்ன பண்ணணும், இந்த பசங்க, இந்த மக்கள், இந்த தொண்டர்கள், இந்த ரசிகர்கள் இப்படி பொங்கத்தான் செய்வாங்க. எமோஷ்னல் வசப்பட தான் செய்வாங்க, உணர்ச்சி வசப்பட தான் செய்வாங்க. அறிவுபூர்வமாக கொஞ்சம் நிதானமாக நடந்துக்க அவங்களால முடியாது. காரணம், உணர்ச்சி வசப்பட்டால் யாராலையும் அறிவுபூர்வமாக நடந்துக்க முடியாது. அந்த சூழ்நிலையும் அதுக்கேற்ற மாதிரி. இப்போ இந்த இடத்துல வந்து யாரும் எதிர்பார்த்தாங்களா, யாராவது நெரிசலில் யாராவது மாட்டுவோம் சிக்குவோம் அப்படின்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? அந்த இடத்துல அது செயற்கையாக உருவாக்கப்பட்டுச்சா இயற்கையாக உருவாக்கப்பட்டதா அப்படிங்கிறது ஒரு விவாதம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அது இயற்கையோ செயற்கையோ எப்படியோ இருந்தாலும் இடம் மிக பரந்த இடமாக இருந்தால் அங்கே செயற்கையாக உருவாக்கணும்னு நினச்சா கூட அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியாது. அதுதான் விஷயம். அதனால் இடம் ரொம்ப முக்கியம், இடம் ரொம்ப முக்கியம். அடுத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் ரொம்ப முக்கியம். அடுத்தது தொண்டர்களுடைய உணர்ச்சி வசப்படுகிற மனநிலை ஒரு யதார்த்த ஒரு நிதானமான மனப்போக்கு ரொம்ப முக்கியம். இந்த 3 பாயிண்ட்டு கரெக்டான ஒரு ஆர்டரில் போகும்போது மட்டும்தான் ஒரு கூட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியும். vijayakanth sir விஷயத்தில் இதே 3 ஃபார்முலா இருந்தது. இதே 3 ஃபார்முலா தான். உணர்ச்சி வசப்பட்ட நிலையில், அதாவது தொண்டர்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் தான் இருந்தாங்க. நிறைய பேர் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் தான் இருந்தாங்க. ஆனால் அங்கே விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு லொக்கேஷன். ஒரு நல்ல அவுட்டராக தேர்ந்தெடுத்தார். அத்தனை லட்சம் பேர் வந்தாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு இடத்த தேர்ந்தெடுத்தார். அதேமாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகளும் போதுமான அளவு இருந்தது. அரசாங்கமும் பண்ணாங்க, இவங்களும் கட்சி தொண்டர்களும் அதை பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து அவர் விஷயத்தில், vijayakanth sir விஷயத்தில் லொக்கேஷன், பாதுகாப்பு ஏற்பாடுகள் பக்காவாக இருந்தது. தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட தான் செஞ்சாங்க. சில பேர் பாதிக்கு பாதி உணர்ச்சி வசப்பட தான் செய்வாங்க, இல்லை முக்கால்வாசி பேராவது உணர்ச்சி வசப்பட தான் செய்வாங்க. எல்லாமே 100% அறிவசப்படக்கூடியவர்கள், உணர்ச்சி வசத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நிதானமாக இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற நிலைமை வந்துச்சுன்னா தமிழ்நாடு எங்கேயோ ஒரு போயிருக்கும், எங்கேயோ ஒரு நிலையில் இருக்கும். ஆனால் அப்படி இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா, தொண்டர்களில் வந்து மூணாம் பட்சமாக தான் எடுத்துக்கணும். அதாவது அவர்களுடைய பொறுப்பை வந்து அவங்க தலையில் நம்ம சுமத்தக்கூடாது. மிச்ச 2 பேர் தான் எதை பார்த்துக்கணும், மிச்ச 2 பாயிண்ட்டை தான் நம்ம பார்க்கணும். என்னது, கூட்டம் நடத்துபவர்கள் லொக்கேஷனை தேர்ந்தெடுக்கணும், கூட்டத்துக்கு அனுமதி கொடுப்பவர்கள் அவர்களும் லொக்கேஷனில் கவனம் வைக்கணும். லொக்கேஷன் என்னது, இடத்த தேர்ந்தெடுக்கிறதுல கூட்டம் நடத்துபவர்களும் கூட்டத்துக்கு அனுமதி கொடுப்பவர்களும் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்க முக்கியமாக கவனம் செலுத்தணும். ரெண்டாவது பாதுகாப்பு ஏற்பாடு. இந்த ரெண்டும் கரெக்டாக இருந்ததுன்னா அது இயற்கையோ செயற்கையோ அங்கே வந்து எந்த ஒரு தில்லுமுள்ளும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவே ஒருத்தர் ஒருத்தர் குறை பண்ணிகிட்டு இருக்கா, குறை சொல்லிகிட்டு இருக்காம இனி வரும் காலங்களில் எந்த பிரபலமாக இருந்தாலும் சரி, எந்த தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த 3 விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு செயல்பட்டாங்க அப்படின்னா, லொக்கேஷன், பாதுகாப்பு ஏற்பாடு, தொண்டர்களுடைய மனநிலை, இந்த மூணையும் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணாங்க அப்படின்னா எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல், எப்படி 2005 செப்டம்பர் 14 முதல் மாநாடு வெற்றிகரமாக கேப்டன் vijayakanth அவர்கள் நடத்தினாரோ, எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தினாரோ அதே மாதிரி நடத்த முடியும். எந்த தலைவரும் எந்த பிரபலமும் அவர்களுக்கு கூடும் கூட்டத்தை மிகச்சரியாக ஒருங்கிணைத்து வழிநடத்தி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போக முடியும் என்பது எனது தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.